குரு அருள் ஆன்மீக ஜோதிட ரகசியங்கள் மூலம் உங்கள் அன்பு டாக்டர் சிவஞானம். உத்திராடம் நட்சத்திரம் அன்பர்களே, ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் சிலருக்கு அவங்க ஆசைப்பட்டதெல்லாம் நடக்குது, பலருக்கு திருப்தி இல்லாமல் நிலை, சிலருக்கு தாமதமாக கிடைக்குது. நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு நல்ல நேரம் வந்துருச்சு, வருத்தப்படாதீங்க. வெற்றியும் வாழ்க்கையும் மகிழ்ச்சியும் உங்கள் கையில் தாங்க இருக்குது. இப்போ டிவி ரேடியோவில் நம்ம சரியாக படமும் தெரியலை, பாட்டு கேட்கலைன்னா என்ன செய்கிறோம்? ஃபைன் டியூன் பண்ணுறோம். ஃபைன் டியூன் பண்ணி முடித்தோடனே என்ன செய்யுது? படம் டிவியில் நல்லா தெரியுது, ரேடியோவில் நல்லா பாட்டு கேட்குது. அதுபோல் நீங்கள் சில காரியங்களை ஆத்மார்த்தமாக செஞ்சால் போதும், அவ்வளோதான். சூப்பரோ சூப்பர், ஒரே ஜாலி தான், குடும்பத்தில் மகிழ்ச்சி தான். நம்ம ஜோசியத்தை போய் ஜாதகத்தை காட்டினா அவர் என்ன செய்கிறாரு? சில பரிகாரங்களை சொல்கிறாரு. அந்த பரிகாரத்தில் நமக்கு வந்து குறிப்பிட்ட கோயிலுக்கெல்லாம் போக சொல்கிறாரு. பல காரணத்தினால அதை நம்ம செயல்படுத்த முடியலை. இப்போ நம்ம என்ன செய்கிறோம்? ரொம்ப டென்ஷன் ஆகிறோம், மன வருத்தப்படுறோம். நான் என் சேனல் மூலம் ஒவ்வொருவரும் எளிதில் அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்து அனைத்து காரியங்களிலும் வெற்றி பெற நம்ம வீட்டில் இருந்தபடியே பிரார்த்தனை செய்ய எளிய வழிமுறைகளை சொல்கிறேன். இப்போ ஒரு மந்திரியை பார்க்க போகணும்னு நினைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. டைரெக்டாக மந்திரியை பார்க்க முடியுமா? அவர்கிட்ட பிஏவை பார்க்குறோம். பிஏ நமக்கு பெர்மிஷன் கொடுக்கணும். அவர் நமக்கு சாதகமாக இருந்தால் தான் மந்திரிகிட்ட சொல்லி நமக்கு வேண்டிய காரியங்களை செஞ்சு கொடுத்து நமக்கு எல்லா காரியங்களும் வெற்றியாக முடியுது. அதே மாதிரி தான் நம்ம நவக்கிரகங்களை பிரார்த்தனை பண்ணால் நமக்கு நவகிரகங்கள் நமக்காக இறைவன்கிட்ட சொல்லி நமக்கு எல்லா காரியங்களையும் சாதகமாக வெற்றியாக முடிக்க அனுகிரகம் பண்ணுறாங்க. இப்போ உங்களுக்கு என்ன வேணும்? வீடு வாகனங்கள் வாங்கணுமா? என்ன புது வீடு கட்டணுமா? தங்க நகை ஆபரணங்கள்லாம் வாங்கணுமா? கட்டிட பணியை தொடங்கி மாடி வீடு கட்டணுமா? குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் விரைவில் நடக்கணுமா? குடும்பத்தில் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணுமா? நான் எடுத்த காரியங்கள்லாம் அனைத்துலேயும் வெற்றி வேண்டும்னு நினைக்கிறீங்களா? ஒன்றும் கவலைப்படாதீங்க, எல்லாம் நடக்கும். இப்போ நம்ம என்ன செய்யணும்? வாங்க பார்க்கலாம். உத்திராட நட்சத்திர அன்பர்களே, கிரக பயிற்சிகளெல்லாம் பற்றி சொல்லி ஜோசியர் பயமுறுத்துறாரா? ஒன்றும் பயப்படாதீங்க, மகிழ்ச்சியாக இருங்க. உங்கள் நட்சத்திர அதிபதி ஒளி கொடுக்கும் சூரிய பகவான், அருளை அள்ளி கொடுக்கும் சிவபெருமான் உங்கள் கூடயே இருக்கிறாரு. அவர் ஆசீர்வாதம் எப்போவுமே உங்கள்கிட்ட இருக்குது. இஷ்ட தெய்வம் விநாயகர் எப்போவுமே உங்களுக்கு அருள் பாலிக்கிறார். ஆசைப்பட்டதை பிரம்மாண்டமாக நிறைவேற்ற போகும் ராகு பகவான் யார் தெரியுமா? உங்கள் நட்சத்திரத்துக்கு 4வது, 13வது, 22வது நட்சத்திரங்களான சதயம், திருவாதிரை, சுவாதி, இது வந்து யோகமான சேமதாரை நட்சத்திரங்கள். இதனுடைய அதிபதி தான் ராகு பகவான். இவர்களின் ஆசீர்வாதம் எப்பொழுதுமே உங்களுக்கு உண்டு. நம்ம வந்து என்ன செய்யணும்? ராகு பகவான் அவரது நட்சத்திரங்கள் காயத்ரி மந்திரங்களை தினமும் காலை மாலை குறைந்தது உங்கள் நேரத்தை பொறுத்து 11 தடவையோ 108 தடவையோ சொல்லுங்கள். நீங்கள் எப்போவுமே காலையில் சூரிய பகவானை வணங்குங்க, குலதெய்வம் விநாயக பெருமான் சிவபெருமானை வணங்குங்க. அவ்வளோதான், நீங்கள் ஆசைப்பட்டதெல்லாம் பிரம்மாண்டமாக நடக்க போகுது. இந்த நட்சத்திரத்தின் காயத்ரி மந்திரத்தை சொல்லும்போது விரைவில் நல்லவே நடக்கும். காயத்ரி மந்திரங்களை நம்ம பார்ப்போமா?
உத்திராட நட்சத்திர அன்பர்களே, இப்போ நம்ம காயத்ரி மந்திரத்தை பார்ப்போம். முதல்ல விநாயகர் காயத்ரி மந்திரத்தை நம்ம சொல்லுவோம். ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். சூரிய பகவான் காயத்ரி மந்திரம். ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே பாசஹஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரசோதயாத். ராகு பகவான் காயத்ரி மந்திரம். ஓம் நாகத்வஜாய வித்மகே பத்மஹஸ்தாய தீமகி தன்னோ ராகு பிரசோதயாத். இப்போ உங்களுக்கு உங்கள் ஆசை என்ன? நல்ல வீடு வாகனம் வாங்கணும், தங்க ஆபரணங்கள் வாங்கணும், கட்டிடப்பணியை தொடங்கி மாடி வீடு கட்டணும், குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் விரைவில் நடக்கணும், குடும்பத்தில் அனைவரும் மகிழ்ச்சியோடு இருக்கணும், எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி வேணும், இதெல்லாம் நீங்கள் ஆசைப்படுறீங்கள. இப்போ நீங்கள் என்ன செய்கிறீங்க? இந்த காயத்ரி மந்திரத்தை நீங்கள் 11 தடவையோ 108 தடவையோ உங்கள் நேரத்தை பொறுத்து சொல்லுங்கள். அடுத்து ராகு பகவானின் அதிர்ஷ்டத்தை பிரம்மாண்டமாய் தரப்போகும் சேமதாரை நட்சத்திரங்களின் காயத்ரி மந்திரங்களை பார்ப்போமா? உத்திராட நட்சத்திர அன்பர்களே, இப்போ நம்ம ராகு பகவானுடைய நட்சத்திரங்களின் காயத்ரி மந்திரத்தை பார்ப்போம். முதல்ல சுவாதி நட்சத்திரன் காயத்ரி மந்திரம். ஓம் காமசாராய வித்மகே மகானிஷ்டாய தீமகி தன்னோ சுவாதி பிரசோதயாத். அடுத்து சதயம் நட்சத்திரம் காயத்ரி மந்திரம். ஓம் பேஸ்ஜயா வித்மகே வருணதேகா தீமகி தன்னோ சதபிஷக் பிரசோதயாத். அடுத்து திருவாதிரை நட்சத்திர காயத்ரி மந்திரம். ஓம் மகாசிரேஷ்டாய வித்மகே பசுந்தனாய தீமகி தன்னோ ஆர்த்ரா பிரசோதயாத். இப்போ உங்கள் முக்கியமான கோரிக்கைகளை மனதில் நினச்சிக்கிட்டு ஆத்மார்த்தமாக தினமும் மேலே சொன்ன காயத்ரி மந்திரங்களை மனதார நம்பிக்கையோடு சொல்லுங்கள். ஒரு 45 நாளில் உங்கள் அனைத்து ஆசைகளை நிறைவேறி உங்களது வாழ்க்கை மிகவும் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் செய்யுங்க. உங்கள் உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு வாழ்வில் மகிழ்ச்சி பொங்க இதை ஷேர் செய்யுங்க. மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களை பெற இதை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. வணக்கம். வாழ்க வளமுடன். நன்றி.